பார்த்து வாப்பா, என் பிள்ளைக்கு எப்போ சரியாகுமோ கடவுளே.
என்ன சொல்றீங்க? தன்னால வந்துச்சா? தன்னால வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு. என்னோட இந்த நாற்பது வருஷ சர்வீஸ்ல இது மாதிரியான ஒரு பல் தடத்தை நான் பார்த்ததே கிடையாது. அந்த கூர்மையான பற்கள் மனுஷங்களோடையும் ஒத்து போகல, எந்த மிருகத்தோடையும் ஒத்து போகல.
ம், அத்தை, டாக்டர் சொன்னதை கேட்டிங்களா? ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு, ஆனால் அது மனுஷன் கடிச்சது இல்லைன்னு சொல்கிறாங்க அத்தை.
அதாண்டி எனக்கும் பயமா இருக்குது. ஒருவேளை கரப்பான்பூச்சி கடிச்சிருக்குமோ?
கருப்பாம்பூச்சி இப்படி கடிக்குமா?
ஒருவேளை பூரா கடிச்சிருக்குமோ?
ம், உங்ககிட்ட போய் சொன்ன பாரு. ச்சே.
என்ன கதவு தானே சாத்துது? எனக்கு என்னமோ அந்த பொம்மை மேல தான் டவுட்டா இருக்குது. யாரு?
ம். இது எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வழியாக யாருமே வர முடியாது. ம், ம், ம். எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அன்னைக்கு எது வந்திருக்கும் வீட்டுக்குள்ளே? அந்த வீட்டில் தான் ஏதாவது பிரச்சனையாகவே இருந்துச்சு. எல்லாமே மர்மமாக இருக்குது.
எப்பா எல்லாரும் தூங்கிட்டாங்க.
தூக்கி போடு.
ஐயோ அத்தை, என்ன அத்தை ஆச்சு உங்களுக்கு? மாதம் மாதம் இந்த மாதிரி ஆயிடுறீங்களே அத்தை, பேசுங்க அத்தை. அத்தை டாக்டர், எங்கள் அத்தை இதுக்கப்புறம் பேச மாட்டாங்க தானே எனக்கு தெரியும் அத்தை.
டாக்டர், எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? சரியாயிடும்ல?
நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது.
ஐயோ,
She is perfectly all right now. அவங்க எதையோ பார்த்து பயந்துருக்காங்க. திரும்பவும் அதையே பார்த்தா சரியாயிடும்.
மறுபடியுமா?
அம்மா அம்மா அம்மா,
ஐயோ ஆள விடுங்கடா சாமி.
ஆ, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடுறாங்க? என்னத்தை பார்த்துருப்பாங்க? அம்மா சீக்கிரம் கிளம்புங்க, கோயிலுக்கு போனாதான் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். நேரத்துக்கு போகலன்னா பூசாரி போயிடுவாரு.
எனக்கு ஆயா புடவை கொடுத்துட்டு நீங்கள் மட்டும் நல்ல புடவை கட்டிட்டீங்க.
எல்லாம் வேணும்னே தான் பண்ணது.
என்னது?
ஏய் நல்லா தாண்டி இருக்குது வாடி.
இப்ப இருக்கிற சூழ்நிலை புடவெல்லாம் முக்கியமா? வாங்க.
கோவப்படுறாண்டி வாடி.
ம் ம்.
என்ன இந்த மாதிரி பண்ணுது? ம்
என்னடா ஒரு காரை கூட ஒழுங்கா சர்வீஸ் பண்ணி வைக்க மாட்டியா?
அம்மா நல்லாதாம்மா இருந்தது, திடீர்னு இந்த மாதிரி பண்ணுது.
ஐயோ பசி எடுக்குதே, போயிட்டு வரதுக்குள்ள நான் எப்போ சாப்பிட்றது? யாரோ ஜன்னலில் நின்றுட்டு இருந்தாங்களே, யாரையும் இப்போ காணோம். ஒருவேளை பிரம்மையா?
எல்லாமே சரியா தான் இருக்கு, என்ன பிரச்சனைனே தெரியலையே.
என்னடா ஆச்சு?
கை நசுங்கிருச்சுமா.
ஐயோ கை நசுக்கிச்சா? அபசகுணமா இருக்குதுப்பா. போகும்போதே கார் நின்னுடுச்சு. நம்ம பார்த்தால வாப்பா. ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி அடிபட்டுனே இருக்குது.
அத்தை வாங்க அத்தை போயிடலாம்.
எல்லாரும் ஒரே அடியா போக போறீங்க.
என்னத்த சொல்றீங்க? இவர் வேற காணோமே. எங்க ஆளை காணோம்? அத்தை அத்தை,
ஏய் கார்ல உன்ன என்ன பண்ணுகிற? உள்ள வாடி.
எப்ப அத்தை உள்ள போனீங்க? என்னடா இது ஒண்ணுமே புரியல. அத்தை அத்தை,
ஏய் கார்ல உன்ன என்ன பண்ணுகிற? உள்ள வாடி.
எப்ப அத்தை உள்ள போனீங்க? என்னடா இது ஒண்ணுமே புரியல.
யாரு யாரு?
ம்.
சாமி, அவ மறுபடியும் வந்துட்டா சாமி.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் போட்ட மந்திரக்கட்டை தாண்டி வரவே முடியாது. அந்த கதவை திறந்தா மட்டும்தான் உண்டு.
உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன் சாமி. எங்கள் அண்ணன் அந்த வீட்டை விற்கிறதுக்கு முன்னாடி கதவை திறந்துட்டான் சாமி.
தப்பு பண்ணிட்டீங்க, பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் அது உன்னை சும்மா விடாது.
அது மட்டும் இல்லை சாமி, அந்த வீட்டை வாங்கினாங்கல்ல அவங்க மருமவ ஆர்த்தி மாதிரியே இருக்கா சாமி.
அத்தை இங்கதான் இங்கதான்.
இங்கதான் அண்ணா, இங்க பள்ளி தான் இருக்குது.
ஐயோ அத்தை, பல்லி இல்லை, இங்கதான் அத்தை நேற்று பேய பார்த்தேன்.
பேய பாத்தியா? ஐயோ, என்னடி சொல்ற? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நேத்து துணியை எங்க காய போட்டான், இத பார்த்துட்டு பேயின்னு நினைச்சுக்கினா.
ஐயோ அத்தை, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அதை கொஞ்சம் காட்டுங்களேன். இப்படிதான் அத்தை வந்தது, அதுவும் எரிஞ்ச பேயத்தை.
ஏய், உன் மூஞ்ச பார்த்தா தாண்டி படும் பயங்கரமா இருக்குது. அதுக்கு அந்த பேயே தேவலாண்டி.
அது ஏன் மூஞ்ச பார்த்தா பயங்கரமா இருக்கா? பிசாசு மாதிரி நைட் டைம்ல சாப்பிட்றதுக்கு போவீங்களா? எத்தனை தடவை நான் அதை பார்த்து பயந்துருக்க தெரியுமா?
மாமியாரே பிசாசுன்றியா? உன்னை பார்த்தா தாண்டி குடிச்சா தான் இருக்குதே. ஆளும் சைத்தியம் பாரு, நல்லா குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துங்கன்னா என்ன வந்து வடிக்கிற நீ?
ஏன் என்னையே குள்ள கத்திரிக்காய் சொல்றீங்களா?
ஆமா, நீ ஒன்னு தாண்டி சொன்ன.
உங்களுக்கு என்ன பண்ற பாருங்க.
என்ன இங்க சத்தம்?
ஒன்னும் இல்லடா, என்ன குழம்பு வைக்கலான்னு
டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க வைங்க, நான் வந்து பேரை வச்சுக்கிறேன். மூஞ்சிங்கள பேரு.
பாலை காய்ச்சி வைய, கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரிங்க அத்தை.
வாப்பா போயிட்டு வந்துருவோம்.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
உட்காருங்க. எலுமிச்சம்பழம் நிறம் மாறுச்சா?
அந்த எலுமிச்சம்பழம்
ஐ லெமனு, நம்ம ஒரு லெமன் தான் தேடணும், ரெண்டு லெமன் கிடைச்சிச்சு. ஜூஸ் போடுவோம். என்ன விபரீத வாசனை அடிக்குது? அத்தை எங்க இருந்து எத்தனை வந்தாங்களோ தெரியல.
என் மருமக ஜூஸ் போட்டு குடிச்சிட்டா சாமி.
சில நாட்களா உங்க வீட்டில் கண்ணுக்கு தெரியாத புரியாத சில அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு வருது.
ஆமாம் சாமி.
எலுமிச்சம்பழம் விஷயத்துல தான் ஏதோ தப்பு நடந்து போச்சு சாமி. நீங்க தான் எங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் சாமி. கடவுளே, எல்லாம் நல்லதே நடக்கணும்.
இன்னைக்கு ராத்திரி சரியா பன்னெண்டு மணிக்கு உங்கள் வீட்டில் எல்லாரும் கூடுற அந்த இடத்துல இந்த உப்பை கொட்டி நடுவில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு எல்லாரும் தூங்க போயிடுங்க. காலையில் எழுந்து பாருங்க, இந்த உப்பு நிறம் மாறலைன்னா உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இந்த உப்பு கருப்பாயிடுச்சுன்னா உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு.
ம், போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
சரிங்க சாமி.